உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க, என் வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு அதிசயம் வேணும், ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே? என் வாழ்க்கையில ஏதாவது நடக்குமா? இயேசுவால் நல்லது நடத்தி காட்ட முடியுமா? என் வாழ்க்கை அந்த லெவல்ல இருக்கு. அதனால தான் நீங்க அதிசயத்தை எதிர்பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கீங்களா? அவர் தான் அற்புதம் செய்யணும், அவர் தான் அதிசயம் செய்யணும். நான் அந்த லெவல்ல அந்த கட்டத்துல வந்து நிக்கிறேன். தேவனுடைய அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன், தேவனுடைய அதிசயத்தை எதிர்பார்க்கிறேன். எத்தனை பேர் சொல்றீங்க? உங்களுக்காக தேவன் இன்னைக்கு அதிசயத்தை நடத்தி தரேன்னு சொல்றாங்க. அதனால நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, உங்களுடைய இருதயம் பூரிக்கும். எக்கச்சக்க சந்தோஷத்தால் தேவன் வந்து நிரப்ப போறாரு, அதிசயம் செய்து கொடுக்க போறாரு, அற்புதங்களை காட்ட போறாரு. உங்களுக்கு திக்கு முக்காரி போயிடுவீங்கங்க, பூரிச்சு போயிடுவீங்க. தேவன் அப்படி ஒரு அதிசயத்தை செய்ய போறாரு. ஏன்னா நீங்க அதிசயம் செய்தாதான் தப்பிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. ஐயோ, என் வாழ்க்கையிலலாம் நான் அதிசயம் செய்தாதான் நான் வாழ முடியும் அப்படின்றீங்களே, அதுதான் தேவன் உங்களுக்கு உதவி செய்ய போறாரு. யோபுவுக்கு நல்லாவே தெரியும் தேவன் வந்து நல்லா அதிசயம் செய்வாருன்னு. நீங்க யோபு 5:9, யோபு 9:10 ரெண்டு வசனங்களையும் இதே தான் சொல்றாங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்வார். ஒரு அதிசயம் செய்துட்டு நிறுத்திட மாட்டார். உங்க வாழ்க்கையில எத்தனைங்க அதிசயம் நடந்திருக்கு? நம்ம வாழ்க்கையில எத்தனை அதிசயம் நடந்திருக்கு? எவ்வளவு வயசாயிடுச்சு உங்களுக்கு? அதுல எத்தனை அதிசயங்களை பார்த்திருக்கீங்க? எண்ணி முடியாத அதிசயங்கள் செய்வாராம். ஓகேங்களாங்க? அப்போ அதிசயங்களுக்கு அதை வந்து எண்ணவே முடியாது. எவ்வளோங்க வாங்கியிருக்கீங்க? வாங்கவே இல்லைன்னா கேளுங்க ஏசப்பா கிட்ட, என்னப்பா யோபு இப்படி சொல்லி வச்சிருக்காங்களே, எண்ணி முடியாத அதிசயங்கள் அவர் செய்வாருன்னு, நீங்க எண்ணி முடிகிற அளவுக்கு எனக்கு செய்யலையே, இன்னைக்கு எனக்கு அதிசயங்களை செய்யுங்க அப்படின்னு தேவன் கிட்ட கேளுங்க. ஓகேங்களாங்க? யோபுலாம் என்ன நினைச்சாங்கன்னா, யோபு வந்து தேவன் இருக்காரு, என்னை காப்பாத்துவாருன்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க 3 ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைச்சாங்க, யோபுடைய வாழ்க்கையில நல்லது நடக்காது, இனிமே யோபு நல்லதுல நல்ல வாழ்க்கை கிடைக்காது, அவனுக்கு தேவன் நல்லது செய்ய மாட்டார் அப்படின்னா வெளிப்புற தோற்றத்தை பற்றி பார்த்துட்டான். பார்த்து 3 பேரும் அப்படி சொல்லிட்டாங்க. அவங்க மனைவியும் அப்படிதான் நினைச்சா. யோபுவுக்கு பிரச்சனை வராத இடமே இல்லை. உங்களுக்கும் அப்படிதான் இருக்குல்ல, பிரச்சனை வராத இடமே இல்லைங்க. யோபுவுக்கு வியாதி வராத இடமே இல்லைங்க. உச்சாந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வியாதி வியாதி. அதனாலதான் அவங்க மனைவி நினைச்சா, இனிமே தேவன் எதுவும் செய்ய மாட்டாரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் நீங்க நினைக்கிறீங்களா? நான் அவ்வளவுதான் அப்படி நினைக்கிற உங்களுக்கு அதிசயம் தேவை, உங்களுக்கு அற்புதம் தேவை. அதனால்தான் இன்னைக்கு அற்புதம் செய்து காட்டுவேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க வந்து அதிசயத்தை பார்ப்பீங்க.
ஓகேங்களா? அவ்வளவுதான் கிடையாது. உங்க வாழ்க்கை முற்று முடியாது, அதாவது முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. தேவன் அதிசயம் செய்து அற்புதங்கள் செய்து அதை தொடர வைப்பார், செழிப்பாக்கி தருவாரு. சந்தோஷத்தால் இன்னைக்கு சந்தோஷத்தால் திக்கு முக்காடி போயிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி, உங்க பிள்ளைங்க ஐயோ வாழ்க்கையில ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா அற்புதம் வேண்டும், கண்டிப்பா அதிசயம் செய்யணும் நீங்க. அப்பதான் அவங்களால வாழ முடியும்னு நினைக்கிறாங்க. நீங்க அதிசயம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்க சந்தோஷத்தால் திக்கு முக்காடி போகணும், பூரிச்சு போயிடணும். அந்த அளவு ஒரு பெரிய அற்புதம் அதிசயம் உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க செய்ய போறீங்க. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. பா ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி அப்பா. பா இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி, ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்கப்பா, கிறுக்கி போட்டுடாதீங்க. அப்படி நீங்க கிறுக்கி போட்டீங்கன்னா நாங்கெல்லாம் நரகத்துக்கு தான் போக வேண்டியது வரும். பா அந்த இடத்துக்குலாம் நாங்கள் போக மாட்டோம்ப்பா, அங்கெல்லாம் வாழ முடியாதுப்பா. தீ எரிக்கிற இடத்துல போய் வாழ முடியுமா சாமி? எங்கள் பாவத்தெல்லாம் நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு தயவு செய்து அனுப்பிடுங்கப்பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க. அந்த ஒரு நொடியில எங்களுக்கு நீங்க புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அது உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்களே பறப்போம். நாங்களே பறந்து மதிய வானத்துல உங்களை வந்து மீட் பண்ணுவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க நழுவிடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்ய போறீங்க. அதற்காகவே இங்க தங்க போறீங்க. பா அந்த சிலாக்கியத்தெல்லாம் எங்களுக்கு கொடுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.